வணக்கம் அனைவருக்கும், ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், சுடலை மாடனோட மையான வேட்டையில் என்ன நடக்கும், அப்படி என்னெல்லாம் பண்ணுவார், அங்கே மையானத்தில் மையான பூஜையில் என்னெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் அந்த பதிவில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். பொதுவாக சுடலை மாடன் போன்ற தெய்வங்கள் வந்து ஒரு உக்கிரமான தெய்வங்கள்னு தான் சொல்லணும். அது உக்கிரமான தெய்வம் எப்படி சொல்கிறதுனா, காளி, கருப்பணசுவாமி, மயான பேச்சி, சுடலை மாடன், இசக்கியம்மன், இது போன்ற தெய்வங்கள் வந்து கிராம வழிபாட்டை சார்ந்த தெய்வங்களில் முக்காவாசி ஒரு உக்கிர தெய்வமாகவே இருந்தாலும் அதனை வழிபடும் மக்கள் ஒரு தாயாக, ஒரு தந்தையாக, ஒரு நண்பனாக வழிபட்டு செல்வது தான் வழக்கமாக இருக்கிறது இன்று வரை. கிராமப்புறங்களில் பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு குடும்பத்துக்கும் பார்த்திங்கன்னா கட்டாயம் ஒரு காவல் தெய்வம் கட்டாயம் அந்த குடும்பத்துக்கு குலதெய்வமாக இருக்கும். அந்த வகையில் தான் நாம் இன்றைக்கி சுடலை மாடனை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது சுடலை மாடன் வந்து வேட்டைக்கு போகும்போது என்னெல்லாம் பண்ணுவார், அங்கே வேட்டையில் மையானத்தில் என்னெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதாவது வேட்டையிலே இரண்டு வகை இருக்குது. ஒன்று வந்து பலி கொடுத்துட்டு வருவாங்க. இன்னொரு வேட்டை வந்து பொருள் எதுவுமே கொண்டு போகாமல், அதாவது கோழி முட்டை இதெல்லாம் எதுவுமே கொண்டு போகாமல் மயானத்தில் இருக்கும், எரிமேடையில் இருக்கும் அல்லது இடுகாட்டில் உள்ள புதைத்த பிணங்களிலிருந்து எலும்புகளை எடுத்து வருவது வழக்கம். இந்த வேட்டையிலே இரண்டு வகை இருக்குது. அதாவது பலி கொடுத்துட்டு வர்றது அப்படின்னு சொன்னால், நம்ம அந்த ஊர் இப்போ ஒரு கோயிலில் கொடை நடக்கு, 12 மணிக்கு அர்த்தஜாம பூஜை நடக்கு, 12 மணிக்கு வேட்டைக்கு போகிறாங்க அப்படின்னா அந்த ஊர் எல்லையை விட்டு தாண்டின உடனே முட்டையும் கோழியும் வச்சுருப்பாங்க. அந்த ஊர் எல்லையை தாண்டின உடனே அந்த முட்டையை வந்து ஒன்று ஒன்றா தூக்கி எறிஞ்சிட்டே வருவாங்க. அது ஏன் அப்படி தூக்கி எறிகிறாங்க அப்படின்னா, சுடலை மாடன் வாராரு அப்படின்னாலே பேய் பூதகணங்களுக்கு படையல் போடுவார் அப்படிங்கிறது ஐதீகம். அதனால தான் அந்த முட்டையும் கோழி எரிசோறு போன்றதிலிருந்து பேய் பூதகணங்களுக்கு கொடுப்பதற்காக எடுத்து செல்வது வழக்கம். அப்படி அந்த ஊர் எல்லையை விட்டு தாண்டினதுக்கப்புறம் அந்த முட்டையை அப்படி ஒன்று ஒன்றா போட்டு தூக்கி எறிஞ்சிட்டே வருவாங்க. அதுக்கப்புறம் மயானத்தில் வந்ததுக்கு அப்புறமா அந்த எரிசோறை எரிமேடையில் நின்று வானத்தை தூக்கி போடுவாங்க. அப்புறம் அவங்க கையில் வச்சுருக்க கோழியை வந்து அங்கேயே பலி கொடுத்துட்டு தூக்கி போட்டு வருவாங்க. இது எல்லாமே நடக்கிறது யாருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, அங்கே உள்ள பேய் பூதகணங்களுக்கு படலிடுபவர் நம்ம சுடலை மாடன், மயானத்திற்கு அதிபதி, இந்த உலகத்தின் ராஜாக்கள் அவங்க தான். இப்படி தான் அந்த வேட்டையில் நடக்கும். அதே மாதிரி இன்னொரு வேட்டை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, மயானத்திலிருந்து எலும்புகளை எடுத்துகிட்டு வருவாங்க. அது எப்படி எடுப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, அர்த்தசாம பூஜை முடிஞ்சதுக்கு அப்புறமா இங்கேருந்து நம்ம போவாங்க, வேட்டைக்கு போவாங்க. அந்த இங்கே வந்து சென்னை வட தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் மயான கொள்ளை நடக்கும். அந்த மயான கொள்ளையில் ஊர் மக்கள் எல்லோரும் சேர்ந்து அந்த சாமி கொண்டாடி பின்னால் போவாங்க. ஆனால் தென் தமிழகத்தில் பொறுத்த வரைக்கும் வேட்டைக்கு போகிறது அப்படின்னா அந்த சாமி கொண்டாடி மட்டும்தான் போவாங்களே தவிர ஊர் மக்கள் யாருமே அந்த கோயில் கோட்டையை கூட தாண்ட மாட்டாங்க. ஏன்னா அவ்வளோ ஒரு பயபக்தியோட கோயிலில் இருப்பாங்க. அவங்க கோயிலை விட்டு வெளியே வேட்டைக்கு வரும்போது கையில் ஒரு ஆயுதமும் ஒரு தீப்பந்தமும் எடுத்துகிட்டு வருவாங்க. அதை தவிர பேய் பூதங்களுக்கு படையல் போடுறதாகட்டும், எந்த ஒரு முட்டை, கோழி, எரிசோறு போன்ற எந்த ஒரு பொருளுமே உணவுப் பொருளும் எடுத்துகிட்டு வர மாட்டாங்க. இவங்க கோயில் கோட்டையை விட்டு வேட்டைக்கு போகிறாங்க அப்படின்னா கோயிலில் வந்து ஒரு ஒத்த முரசு அடிச்சுக்கிட்டே இருக்கும். அந்த ஒத்த முரசு அங்கே மையானத்து வரைக்கும் கேட்கும், சுடலையின் காதில் கேட்கும் என்பது ஒரு ஐதீகம். அதனால் கோயில் பக்கத்தில் வந்து ஒரு ஒத்த முரசு அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. சாமி வேட்டைக்கு போயிட்டு திரும்ப கோயிலுக்கு வர வரையும் அந்த ஒத்த முரசு அடிச்சுக்கிட்டே இருக்கப்படும். அந்த மையானத்துக்கு போனதுக்கப்புறம் அந்த எலும்புகளை எப்படி எடுத்துகிட்டு வருவாங்க அப்படின்னு சொன்னால், இப்போ ஒரு சில ஊரில் இடுகாடு மட்டும்தான் இருக்கும், சுடுகாடு இருக்காது. சுடுகாடு என்பது எரிப்பதற்காக பிணத்தை எரிக்கப்படும் இடமே சுடுகாடு. இடுகாடு என்பது பிணத்தை புதைத்த இடமே இடுகாடு. ஒரு சில ஊரில் இடுகாடு இருக்காது, ஒரு சில ஊரில் சுடுகாடு இருக்காது. இப்போ ஒரு சில ஊரில் இப்போ சுடுகாடு இல்லாத ஊரில் வந்து இப்போ வேட்டைக்கு போகிறாங்க அப்படின்னா இடுகாடுலேருந்து எப்படி அந்த எலும்புகளை எடுக்க முடியும்? அதாவது மண்ணுக்குள்ளே ஒரு 5 அடி 6 அடிக்கு மேலே புதைச்சிருப்பாங்களே, அது எப்படி எடுக்க முடியும்? தோண்டி வெளியே வச்சுட்டு வந்துடுவாங்களா அப்படின்னு கேட்டால் அப்படி கிடையாது.
அதாவது சுடலை மாடனோட தாயாக இருக்கக்கூடிய பேச்சி, அதாவது குழிப்பேச்சு, மயானத்திற்கு சொந்தக்காரியாக குழிப்பேச்சி என்று ஒரு பேச்சியம்பாள் இருக்கும். அந்த சுடலை மாடன் மயானத்தில் போய் இடுகாட்டில் பேச்சியம்மனை வழிபட்டு அந்த வழிபட்டு நிற்கும்போது அந்த இடுகாட்டினுடைய புதைக்குழி, பிணத்தின் குழி அப்படியே திறக்கும். திறந்து உள்ளே இருக்கும் எலும்புகள் எல்லாமே தன்னால் வெளியே வரும். அதாவது அந்த குழிப்பேச்சு உள்ளேருந்து எலும்புகளை எடுத்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி தான் இடுகாட்டில் இருந்து எலும்பு வருமே தவிர ஒரு நாளைக்கு முன்னாடியே உள்ளே வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த கொடை நடக்கிற, அதாவது வேட்டைக்கு செல்லக்கூடிய நாட்களில் வந்து வெளியே எடுத்து வச்சுட்டு வேட்டைக்கு போகும்போது எடுத்துகிட்டு வருவாங்க அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. இதுதான் மயானத்தில் இடுகாட்டில் நடக்கும். இடுகாடு இல்லாமல் சுடுகாடு இருக்கக்கூடிய இடத்துல வந்து இப்போ ஒரு பிணத்தை எரிச்சிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா எரிஞ்சு முடிஞ்சதுக்கப்புறம் அதனுடைய எலும்பு துண்டுகள் எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அந்த இடத்துல சிறு சிறு எலும்பு துண்டுகளை தவிர வேறு எதுவுமே இருக்காது. ஆனால் அந்த சுடுகாட்டில், அதாவது எரிமேடில் வந்து மண்டை ஓடு, கால் எலும்பு, கையெலும்பு, இந்த மாதிரி நிறையா பெரிய பெரிய எலும்புகள் அந்த சுடலை மாடன் வேட்டைக்கு செல்பவர்களை எடுத்துகிட்டு வருவாங்க. எலும்பை தூக்கிட்டு போயிடுவாங்களே, அப்புறம் எப்படி அந்த எலும்பை சுடலை மாடன் எடுத்துகிட்டு வருவார் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, அவர் போய் நிற்கும் போதே அந்த எலும்புகள் எல்லாமே அது தக தகன்னு மேலே வந்து நிற்கும். அதாவது அதோட குழிப்பேச்சு பண்ணுற வேலைகள் அதெல்லாம் அந்த எலும்பு மேலே வரும். அதே மாதிரி தெய்வம் வந்து சுடுகாட்டில் நம்ம கூடவே நம்ம உடம்புல இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. அந்த தெய்வம் நம்மளை விட்டு விலகி தான் நிற்கும். விலகி நிற்கும்னா அது அவர் அவர் பணத்தை திங்கிற வேலையை பார்த்துருவாரு. நம்ம தான் நம்ம சாதாரணமாக நின்று வேடிக்கை பார்க்கணும். இப்படி தான் அந்த மையான பூமியில் நடக்கும். அந்த எலும்புகளை தூக்கும்போது நம்ம கீழே குனிஞ்சு எடுக்கக்கூடாது. நம்ம கீழே குனிஞ்சோம் அப்படின்னா பேய் பூதகணங்கள் நம்மளை உள்ளே அமைக்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது எனக்கு தெரியல. அதே மாதிரி அப்புறம் எப்படி அந்த எலும்பை எடுக்க முடியும் அப்படின்னா சுடலை மாடன் தான் எடுத்து வாயில் வச்சுட்டு வருவார். அந்த வேட்டைக்கு போயிட்டு வாயில் எலும்பை வச்சுட்டு வரும்போது அவரோட உக்கிரம் அவ்வளோக்குள்ளே இருக்கும். இப்படி தான் இந்த சுடலை மாடனோட வேட்டையில் நடக்கும்.
இந்த சுடலை மாடன் வேட்டையில் சுடுகாட்டில் இப்படி தான் எலும்புகளை எடுத்துகிட்டு வருவார். மற்றபடி நீங்கள் நினைக்கிற மாதிரி ஊர்க்காரங்க எல்லாருமே போய் அந்த மாதிரிலாம் எடுக்க மாட்டாங்க. ஊர்க்காரங்களாம் மொத்தமாக அந்த மையான கொள்ளையில் போகிறாங்கல்ல, அந்த மாதிரிலாம் எடுக்க மாட்டாங்க அங்கே. அதாவது தென் தமிழகத்தில் பொறுத்த வரைக்கும் மயான வேட்டை, சுடலை மாடனோட வேட்டை இப்படி தான் நடக்கும், இப்படி தான் இருக்கும். அதே மாதிரி சுடலை மாடனை உபாசனை பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால், சுடலை மாடனோட உபாசனை பண்ணும்போது நீங்கள் பார்த்து சுதாரணமாக தான் பண்ணணுமே தவிர எடுத்தோம் கவுத்தோம் அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு உபாசனை, சுடலை மாடன் மட்டும் இல்லை, எந்த ஒரு உபாசனையும் இந்த மாதிரி எடுக்காதீங்க. ஏன் அப்படி சொல்கிறீங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது ஒரு விளக்கு எரியணும் அப்படின்னா முதல்ல அந்த திரியை தூண்டணும். தூண்டக்கூட சக்தி இப்போ நம்மகிட்ட இருக்குது. திரி அதுவாக வெளியே வராது, தூண்டக்கூடிய சக்தி நம்மக்கிட்ட தான் இருக்குது. அதனால் அந்த திரியை தூண்டுற மாதிரி உங்களை தூண்டுறதுக்கு குரு அவசியம். அதாவது உபாசனை பண்ணுறதுக்கு குரு அவசியம். குரு இல்லாத உபாசனை பால், அது எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லாமல் தான் இருக்கும். ஆகையால் நீ எந்த ஒரு உபாசனை எடுத்தாலுமே குருவோட அனுமதி பெற்று, குருவோட ஆசி பெற்று, குருவோட அனுமதியோடு அந்த உபாசனையை நீங்கள் தொடர்ந்தால் மட்டுமே அந்த உபாசனைக்கு பலன் கிட்டும். இன்னொன்று என்ன சொல்கிறேன் பார்த்தீங்க அப்படின்னா, உபாசனை பண்ணும்போது நீங்கள் மந்திரத்தை தப்பாக உச்சரிச்சிங்க அப்படின்னா பின்விளைவுகள் மோசமாக இருக்கும். அதாவது குடும்பத்தில் அடிக்கடி பிரச்சனை, சண்டை, இது போன்ற நிறைய ஏற்படும். இது போன்றது நிறைய ஏற்படும். அதனால் கவனமாக நீங்கள் உபாசனை பண்ணணும். அதே மாதிரி சுடலைமாடனோட வேட்டையில் இதுதான் நடக்கும். தயவு செஞ்சு வீடியோவை பார்க்குறவங்க ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கதை எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது கதையல்ல, நிஜம். இதனோட உங்களுடைய கருத்துக்களை இதில் பகிர்ந்துக்கோங்க. இத்துடன் இந்த லைவை நான் முடிக்கிறேன். நன்றி.